அனைவருக்கும் வணக்கம். Welcome back my channel Gee cooking. Super and டேஸ்டியான வெஜிடபிள்ஸ் குருமா எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடானதும் 2 துண்டு பேலு, 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 1/4 டீஸ்பூன் சோம்பு. இது ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதமாக வதங்கி வந்ததும் 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதோட பச்சை ஸ்மெல் போனதும் லார்ஜ் சைஸ் தக்காளி இதே மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கி வரணும். இப்போ இது ரெடி ஆயிட்டுது. இதில் மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் கேரட், கொஞ்சமாக பீன்ஸ் சேர்த்துக்குங்க. நான் லாங் பீன்ஸ் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக பச்சை பட்டாணி. இதே முதல்ல கலந்து விட்டுட்டு இது வேகிறதுக்காக 1 கப் தண்ணி சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துட வேண்டாம். காய்கறி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். உப்பு சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் உருளைக்கிழங்கு வேகாமல் இருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாமே வேகிறதுக்குள்ள இதுக்கு சேர்க்கறதுக்கு ஒரு தேங்காய் கூட்டு ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் 1/2 கப் துருவிய தேங்காய், 5 கேஷ்யூ நட்ஸ், காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். இந்த காரம் எனக்கு இந்த வெஜிடபிள்ஸ் குருமாக்கு போதுமாக இருந்துச்சு. உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தேவைன்னா இன்னொன்று சேர்த்துக்குங்க. அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்செடுக்கணும். தேங்காய் நல்லா அடிபட்டு இருந்தால் தான் குருமா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி அடிச்செடுத்துடுங்க. இப்போ பாருங்க, வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா வேகி வந்துட்டுது. தண்ணியும் நல்லா வற்றிட்டுது. இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்ல தேங்காய் பேஸ்ட், அதை இதோட சேர்த்துட்டு மிக்சியில் இருக்கிறத வேஸ்ட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் அலசி ஊற்றிடலாம். நான் மொத்தமாக 3/4 கப் தண்ணி சேர்த்து தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்கும்போது குருமா நல்லா கட்டி ஆயிடும். அதனால 3/4 கப் தண்ணி சேர்த்து மறுபடியும் 3/4 கப் தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வத்தி வரணும். தேங்காய் நல்லா வேகி பச்சை ஸ்மெல் போகும் வரைக்கும் வத்த விட்டுறலாம்.
இப்போ பாருங்க, நம்மளோட குருமா நல்லா சூப்பராக ரெடி ஆயிட்டுது. இது ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். நான் ரெடி பண்ணின குருமாவெல்லாம் பாதி காலி பண்ணிட்டேன் ஒயிட் ரைஸோட வச்சு. அவ்வளவு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Gee cooking ராதி. சமைப்போம், சுவைப்போம்.